தேமுதிக தலைவரான விஜயகாந்தின் திருவுருவப்படம் திறப்பு மற்றும் நினைவேந்தல் நிகழ்ச்சி சென்னை கோயம்பேடில் நேற்று அந்த கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விஜயகாந்தின் மனைவியான பிரேமலதா மறைந்த விஜயகாந்தின் இறுதி நாட்கள் எப்படி இருந்தது என்பதை பற்றியும் அவரின் உடலை வைக்க சென்னை தீவுத்திடல் எப்படி கிடைத்தது என்பதை பற்றியும் கண்ணீர் மல்க வெளிப்படுத்தினார். அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறைந்த விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. டிசம்பர் 25ஆம் தேதி வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக தான் நான் விஜயகாந்தை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். அன்றைய தினம் கிறிஸ்துமஸ், எனவே மருத்துவர்கள் விடுமுறை என்பதால் மறுநாள் 26ஆம் தேதி அழைத்து வர சொன்னார்கள். பொதுவாகவே எனக்கு 8 என்றால் பயம். என்னுடைய சென்டிமெண்ட் அப்படி. 26இன் கூட்டு தொகை 8 என்பதால் 26ஆம் தேதி கேப்டனை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல தயக்கம் காண்பித்தேன். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை என என்னை வற்புறுத்தி 26ஆம் தேதியே மருத்துவர்கள் அழைத்து வரச் சொன்னார்கள். 2014இல் இருந்து விஜயகாந்த் இறப்பு வரை எத்தனை முறை உலகம் முழுவதும் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளித்துள்ளேன். அந்த நம்பிக்கையில் 26ஆம் தேதியும் மருத்துவமனையில் அனுமதித்தோம். வழக்கமான பரிசோதனைக்கு மத்தியில் கொரோனா சோதனையும் நடந்தது. கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட 2 நாட்கள் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை எடுக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தினார்கள். 2 நாட்கள் மருத்துவமனையில் தங்கினோம். அந்த சமயங்களில் நன்றாக இருந்தார். டிசம்பர் 28ஆம் தேதி காலை 4 மணிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனே அவரின் கையை பிடித்து கொண்டு, உங்களுக்கு ஏதும் ஆகாது, நிச்சயம் வீட்டுக்கு போய்விடுவோம், தைரியமாக இருங்கள் என்று சொன்னேன். நான் சொல்வதை அவர் கேட்டாலும் மூச்சுவிட மிகவும் சிரமப்பட்டார். மூச்சு திணறல் ஆரம்பித்த உடனேயே இந்த முறை மிகவும் சிரமம் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டனர். உறவினர்களுக்கு அறிவிக்கவும் மருத்துவர்கள் சொல்லிவிட்டனர். அடுத்த 2 மணி நேரத்தில் விஜயகாந்தின் உயிர் பிரிந்துவிட்டது. இதுதான் அன்றைக்கு விஜயகாந்துக்கு நடந்தது. அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்ட போது அவர் கண் மேலே நோக்கி சென்றது. விஜயகாந்த் இறந்த பிறகு இன்றுதான் கட்சியினரை சந்திப்பதால் இதனை உங்களிடம் நான் தெரிவிக்கிறேன். விஜயகாந்த் இறந்த பிறகு அவருக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ராஜாஜி ஹாலை தான் நான் முதலில் கேட்டோம். ஆனால் அது முடியாது என்று கூறிவிட்டார்கள். ராஜாஜி ஹாலை தவிர்த்து வேறு இடங்களை கேட்கச் சொன்னபோது சென்னை தீவுத்திடலை கேட்டோம். அடுத்த 10வது நிமிடத்தில் சொன்னபடி தீவுத்திடலுக்கு சரி என அரசு தரப்பிலிருந்து சொன்னார்கள். பத்திரிகையாளர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தவர் விஜயகாந்த். அப்படிப்பட்டவரை புரிந்து கொள்ளாமல் இருக்கும்போதுதான் அவர் மிகவும் டென்ஷனாகிவிட்டார். இதுதான் விஜயகாந்துக்கும் ஊடகத்துக்கும் இடையே நடந்தது. இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை விஜயகாந்தின் கோவிலாக அவரது நினைவிடம் உருவாக்கப்படும். அதேபோல இங்கு அளிக்கப்படும் அன்னதானம் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இதே இடத்தில் தொடரும். விஜயகாந்தின் பெயரில் ட்ரஸ்ட் ஆரம்பிக்க வேண்டும் என்று பலர் கேட்டுக்கொண்டார்கள். அவர்களது விருப்பப்படி வள்ளல் விஜயகாந்த் நினைவு அன்னதானம் ட்ரஸ்ட் என்று விஜயகாந்த் மறைந்த அன்றே நான் ஆரம்பித்து விட்டேன்.
விஜயகாந்த் உடல்நலம் குன்றிய இந்த 10 ஆண்டுகளிலும் எனது முழு கவனமும் விஜயகாந்தை சுற்றியே இருக்கும். ஒரு நாள் கூட இந்த ஆண்டுகளில் அவரை தனியாக விட்டதே இல்லை. ஆனால் இந்த ஒரு மாதம் அவரை விட்டு எப்படியாக தனியாக இருக்கிறேன் என்பது எனக்கே தெரியவில்லை. இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் விஜயகாந்துக்கே மனைவியாக வாழ ஆசைப்படுகின்றேன். நிறைய சூழ்நிலைகளில் விஜயகாந்த் மாட்டியதால் தான் தேமுதிகவின் பாதை எப்படியோ சென்றுவிட்டது. தொண்டர்களை வாழ வைத்து அழகு பார்க்கும் அன்னையாக தான் இனி என்னுடைய வாழ்க்கை இருக்கும். இனி நான் அண்ணி அல்ல, அன்னை என்று கூறியுள்ளார். இனி மக்களுக்காக தான் என்னுடைய வாழ்க்கை என்றும் இவ்வாறு உருக்கமாக பேசினார் பிரேமலதா விஜயகாந்த். தற்போது அவருடைய பேச்சுதான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.